என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ஸ்டாலினை துரத்தி துரத்தி அடித்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலின் எங்கே போகிறதுன்னு தெரியாத, எந்த முட்டு சந்தில் போய் நிற்கிறதுன்னு தெரியாத ஸ்டாலின் வந்துட்டு மக்கள் மத்தியில் பேச்சே இல்லாமல் மௌனித்து போய் கிடக்கிறார். உண்மைதாங்க. ஸ்டாலினை பற்றி இனி தேர்தல் வரைக்கும் பாருங்க, பெண்கள் மத்தியில் எந்த பேச்சும் இருக்காது. தேர்தல் முடிந்த பிறகு ஸ்டாலினுடைய மூச்சும் இருக்காது, பேச்சும் இருக்காது. ஏன்னா அட்ரஸ் இல்லாமல் அமைதியாயிடுவாங்க. ஆனால் அவர்களை அவர்கள் செய்திருக்கின்ற குற்றத்திற்காக நீதிமன்றங்கள் துரத்து துரத்துன்னு துரத்தும். அதில் மாற்று கருத்தே இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ளாகவே திமுக இருக்கின்ற இடம் தெரியாம பொட்டி பாம்பு போல முடங்கி போக போகிறது. அந்த அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை துரத்தி துரத்தி அடித்துக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் கடந்த வாரம் 5 அறிவிப்புகளை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வாக்குறுதிகளாக. உண்மையிலே அந்த 5 அறிவிப்புகளுமே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் 2026 தேர்தல் களத்தில். அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஒரு 5 அறிவிப்புகளை வெளியிட்டார். அந்த 5 அறிவிப்புகளும் மிகப்பெரிய தாக்கத்தை களத்தில் ஏற்படுத்தும். அவர்கள் கொடுப்பது இலவசம்தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. தமிழ்நாடே ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடனில் இருக்கு. ஆனால் இவர்கள் மீண்டும் இவ்வளவு இலவச திட்டங்களை அறிவிக்கிறாங்க அப்படின்னா இதை பற்றி எந்த சாமானிய மக்கள் யோசிக்க போகிறாங்க? தமிழ்நாட்டில் 10 லட்சம் கோடி கடன் இருக்கிறதுங்கிறத சண்முகம் சொல்கிறான், அவங்க கேட்டுட்டு கடந்து போகிறாங்க. அந்த 10 லட்சம் கோடிக்கு மாதத்திற்கு 62,000 கோடி தமிழக அரசு வட்டி கட்டுதுன்னு சண்முகம் சொல்கிறான், கேட்டுட்டு கடந்து போகிறாங்க. ஒரு ஓட்டுக்கு 2000 கொடுத்து ஓட்டு கேட்குறான். இந்த காசு உனக்கு எப்படி வந்ததுன்னு கேள்வி யாரும் கேட்க போறதில்லை. ஒரு ஓட்டுக்கு 5000 கொடுக்குறான். ஒரு குடும்பத்தில் 5 ஓட்டுக்குதுன்னா ஐ ரெண்டு 10,000 கொடுத்து ஓட்டை வாங்குறான். இந்த 10,000 எனக்கு ஓட்டு கொடுக்குறியே, ஆனால் இந்த நாடு 1008 பொத்தல்ல காரி துப்பிட்டு கிடக்குதே, நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, என் புருஷன் சம்பாதிக்கிற பணத்தை மொத்தத்தையும் சாராய கடை திறந்து வச்சு பிடுங்கிட்டு வெறும் கையோட என் புருஷனை வீட்டுக்கு அனுப்புறீங்களடா நாதாரி பயலுங்களேன்னு யாருன்னா கேள்வி கேட்க போகிறாங்களா அப்படின்னா யாரும் கேட்க போகிறதில்ல. அந்த வாக்கு போடும் பொழுது யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. தமிழ்நாட்டு மக்களினுடைய இன்றைய நிலை அப்படிதான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே குடும்ப பெண்களுக்கு இப்பொழுது கலைஞர் உதவித்தொகை என்று கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த 1000 ரூபாயை குலவிளக்கு திட்டம் என்ற பேரில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு வந்தா அதிமுக 2000 ரூபாயாக உயர்த்தி கொடுக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அது மட்டும் இல்லாமல் அதனுடன் சேர்த்து 5 அறிவிப்புகளை கடந்த வாரம் வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்பொழுது நேற்று புதிதாக முதியோர் ஓய்வூதிய திட்டம் இப்பொழுது 1200 ரூபாய் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த முதியோர் ஓய்வூதியத்தை 2000 ரூபாயாக கொடுக்கப்படும் அப்படின்னு நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்து விட்டார். முதியோர்களுக்கு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் முதியோர்களுக்கான ஓய்வூதியம் 1200 இருந்து 2000 ரூபாயாக உயர்த்தப்படும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்து விட்டார். அதோடு மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று அறிவித்திருக்கிறார். மாணவர்கள் பெற்ற கல்வி கடனை தள்ளுபடி செய்யப்படும்னு சொல்லலை, அரசே ஏற்கும்னு சொல்லியிருக்கார். ஏன் தள்ளுபடி செய்யாத அரசு ஏற்கும் அப்படின்னா, தள்ளுபடி செய்தாலும் அந்த பணத்தை வங்கிகளுக்கு அரசு கட்டணும். அந்த வேலையை அரசு ஏற்றுக்கொள்ளுகிறது. மாணவர்களுடைய கல்வி கடனை இனி அரசே ஏற்றுக்கொண்டு அந்த கல்வி கடனை அரசு கட்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படை. மாணவர்களுடைய கல்வி கடனை அரசு ஏற்றுக்கொள்ளுகிறது. மாணவர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அடுத்ததாக தமிழ்நாட்டில் இலவச அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுதோறும் 3 சிலிண்டர்கள் இலவசமாக வழங்கப்படும். 3 சிலிண்டர்கள் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை குடும்ப தலைவிகளுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. இது ஏற்கனவே 2021 திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில மாதந்தோறும் சிலிண்டருக்கு 100 ரூபாய் வந்து மானியமாக தரப்படும். ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலின் போது திமுக கொடுத்த வாக்குறுதி, அதையெல்லாம் அவங்க எதையும் நிறைவேற்றலை. ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆண்டுக்கு ஒரு குடும்பம் வந்துட்டு குறைந்தது 12 சிலிண்டர்கள் பெறுவார்கள். மாதம் ஒரு சிலிண்டர் என்ற அடிப்படையில் குறைந்தது 12 சிலிண்டர்கள் வந்துட்டு ஒரு குடும்பத்துக்கு அரசு வழங்குகிறது. அதில் 3 சிலிண்டர்கள் வந்துட்டு இலவசமாக குடும்பத்துக்கு அரசு கொடுக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமி 2026 ஆட்சிக்கு வந்தா இது அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் மிக முக்கியமான இடத்தை இந்த சிலிண்டர் பெறும். அடுத்ததாக இந்த ஜல்லிக்கட்டில் பங்கு பெறுகின்ற வீரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸை கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது என்ன அப்படின்னா, ஜல்லிக்கட்டு வந்துட்டு நம்முடைய மண்ணின் வீர விளையாட்டு. ஜல்லிக்கட்டு நம்முடைய மண்ணின் வீர விளையாட்டு. அதில் வந்துட்டு உயிர் பலி ஆவது சாதாரணமாக நடக்கும். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய பொருட்டாவே குடும்பங்கள் எடுத்துக்கொள்ளாது. அது வீர விளையாட்டு. என்னுடைய மகன் இந்த காளை அடக்கி ஆண்டுதோறும் இவ்வளவு பரிசுகளை பெற்று குவித்திருக்கிறான். மகனின் உடம்புல காயங்கள் இல்லாத இடமே இருக்காது. அது அத்தனையும் வந்து வீர தழும்புகள் அப்படின்னு தாய்மார்கள் போற்றுவதையும் நாம் பார்க்கிறோம். அதுபோல ஜல்லிக்கட்டில் பங்கு பெறுகிறவர்கள் எல்லாம் சாதாரணவர்கள் அல்ல, அவர்கள் எல்லாம் மிகப்பெரிய வீரர்கள். கிரிக்கெட் ஆடுறது, கபடி ஆடுறதெல்லாம் பெரிய வீரர்னு சொல்ல முடியாதுங்க. இது மனிதருக்குள்ள மோதிக்கொள்ளுவது, அது மிருகத்துடன் மோதுவது. ஆறறிவு உள்ள மனிதன் ஐந்தறிவு உள்ள மிருகத்தோடு மோதுவது. மிருகத்திற்கு ஆறாவது அறிவு இல்லை, நேராக வந்து குத்திடும்.
அந்த நொடியிலேயே உயிர் போயிடும் பல பேருக்கு. அப்படி ஒரு வீர விளையாட்டை நம்முடைய முன்னோர்கள் தொன்று தொட்டு நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வீர விளையாட்டு பறிபோகின்ற சூழ்நிலையில அதற்கு தமிழ்நாட்டில் நடந்த போராட்டம் வந்துட்டு வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது, ஜல்லிக்கட்டு போராட்டம். அப்படி அந்த போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்பட்ட அந்த வீர விளையாட்டில் இன்று தமிழ்நாடு முழுமைக்கும் குறைந்தது 2 மாதங்கள், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் பல மாவட்டங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என்று ஒவ்வொரு மாவட்டங்களில் ஒவ்வொரு விதமாக அந்த வீர விளையாட்டுக்கள் நடத்தப்படுகிறது. இந்த வீர விளையாட்டில் பங்கு பெற்று ஒருவர் காலை முட்டி இறந்து விட்டால் அவருடைய குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் வந்துட்டு நிதியாக தமிழக அரசு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே வேளையில காயமடைந்தவர்களுக்கு அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு 2 லட்சம் ரூபாய் வந்துட்டு தமிழக அரசினுடைய பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இதுவெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெறும். வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அரசியல் களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையில 2021 கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளே 87 விழுக்காடு வாக்குறுதிகள் நிறைவேற்றலை. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஆதாரத்துடன் வெளியிட்டிருக்கிறார். 13 விழுக்காடு வாக்குறுதிகள் மட்டுமே திமுகவினுடைய ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில வெறும் 13 விழுக்காடு வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 505 வாக்குறுதிகள் கொடுத்த திமுக வெறும் 67 வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றியிருக்கிறது என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அவர் ஒரு புத்தகத்தையே வெளியிட்டிருக்கிறார். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த அளவுக்கு திமுகவினுடைய இந்த அயோக்கியத்தனத்தை வெட்ட வெளிச்சமாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளிக்கொண்டு வந்து விட்டார். ஆகையால திமுக எப்படிப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க. எடப்பாடி கொடுத்த வாக்குறுதியை மட்டும் மக்கள் நம்பிடுவாங்களா அப்படின்னா, இப்படிதானேங்க ஒவ்வொரு தேர்தலையும் நடக்குது, இப்படிதானே ஒவ்வொரு தேர்தலையும் நடக்குது. கடந்த தேர்தலில் கூட அதிமுகவும் பல வாக்குறுதிகளை கொடுத்தது. ஆனால் அதிமுக தோல்வியை தழுவியது. பொய் வாக்குறுதிகளை மட்டுமே கொடுத்த திமுக வெற்றி பெற்றது. காரணம், அவங்க ஆட்சியில் இருந்தாங்க, இவங்க ஆட்சியில் இல்லை. இந்த முறை இவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, செய்யலை. இவங்க ஆட்சியில் இல்லை சொல்கிறாங்க, இவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கையில் மக்கள் வாக்களிப்பாங்க. இதுதான் உண்மை. 2021 அதுதான் நடந்தது. மக்களுக்கு கிடைத்தது மிஞ்சியது ஏமாற்றமே. 2026 அது ஆப்போசிட்டாக அப்படியே நடக்கும்னு நம்ம நம்புகிறோம். அது நடக்கத்தான் போகுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரத்திற்கு வந்து இதையெல்லாம் அவர் நிறைவேற்றுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ மு க ஸ்டாலினை நம்ம எப்படி பேசிட்டு இருக்கிறோமோ இதே போல நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி பேச வேண்டிய சூழ்நிலைக்கு எடப்பாடி அவர்கள் வந்துட்டார்னா ஒன்றும் பண்ண முடியாது. எடப்பாடியை நம்ம கீழ்ச்சி நார்னாரா தொங்க விட்டுருவோம், இது நடக்கும். ஆனால் உண்மையிலே அவர் வந்துட்டு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்னா மக்கள் செல்வாக்கை பெற்ற ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் வலம் வருவார், அவ்வளவுதான். கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே நிறைவேற்றலை திமுக. ஆனால் இவர்கள் பெற்ற கடன் எவ்வளவு? 5 லட்சம் கோடி. நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை. ஆனால் இவர்கள் பெற்றிருக்கின்ற கடன் 5 லட்சம் கோடி. ஒருவேளை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வளவு வாக்குறுதியை கொடுக்கிறார், இந்த வாக்குறுதிகளை நாளை இவர் நிறைவேற்றணும் அப்படின்னா நிதி வேணும். நிதி வேணும். எங்கிருந்து வரும் நிதி? மக்கள்கிட்ட இருந்து தான் வரும். மக்கள் தலைமையில சுமையை ஏற்றி அங்கே இருந்து நீ எடுத்து திரும்ப மக்களுக்கே ஒரு துண்டை பிச்சை போடுறதுக்கு அந்த இலவசம் தேவையில்லைன்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் எங்கே விடுறீங்க மக்களை? இன்றைக்கு 10 லட்சம் கோடி கடனாக இருக்கிறது. 2031 மீண்டும் தேர்தல் வருவதற்கு உள்ளாக அது 15 லட்சம் கோடியாகவும் மாறலாம், இல்லை 20 லட்சம் கோடியாகவும் ஆகலாம். அவ்வளவு கடனை அதிமுக உயர்த்தி விட்டால் அதையே காரணமாக வைத்து மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு பல திட்டத்தை போடும். அதுக்கு தான் திமுகவுக்கு சமாதியை உடைச்சிட்டு கூட வெளியே வராத அளவுக்கு மிக ஸ்ட்ராங்கான ஒரு சமாதியை கட்டணும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா 2026 திமுக அதிகாரத்திலிருந்து வெளியேறி போனா மீண்டும் திமுக வாழ்நாளில் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கே வரக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இவங்க ஆண்டு கிழிச்ச லட்சணத்தை நம்ம பார்த்துட்டோம். இல்லை ஒரு முறை இல்லை, இரண்டு முறை இல்லை, அவங்க அப்பங்காலத்திலிருந்து இன்னைக்கு புள்ள காலத்திலிருந்து பார்த்துட்டோம். இப்போ முதலமைச்சராக இருந்து புள்ள துணை முதலமைச்சராக இருந்தும் பார்த்துட்டோம். இன்னைக்கு புள்ள முதலமைச்சராக இருந்து பேரன் துணை முதலமைச்சராக இருந்து கிழிச்ச லட்சணத்தையும் பார்த்துட்டோம். இது எதிலுமே ஒன்றும் இல்லை, எல்லாமே காலி பெருங்காய டப்பா, பொய் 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 பொய்யை மட்டுமே வைத்து இந்த வண்டியை ஓட்டுறாங்க. இதற்கு தாளம் தட்டுறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் திருடிய பணத்தில் ஒரு பங்கு கூட்டு வாங்கிட்டு அவங்களுக்கே ஜால்ரா போடுறாங்க. இதை மாற்ற வேண்டும், இதை மாற்ற வேண்டும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களே நாளைக்கு ஆட்சிக்கு வராருன்னு வச்சுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களின் மனங்களை வென்ற ஒரு முதலமைச்சராக நாளைக்கு தொடர்ந்து ஆட்சி செஞ்சார்னா மீண்டும் மக்கள் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் லஞ்சமும் ஊழலும் புரையோடி போய் கிடக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் லஞ்சமும் ஊழலும் புரையோடி போய் கிடக்கிறது. யாருடைய ஆட்சியில்? இந்த அதிமுக திமுக ஆட்சியில தான் புரையோடி போய் கிடக்கிறது. தமிழ்நாட்டில் இதை மாற்றியே தீர வேண்டும் என்றால் இந்த இரண்டு கட்சியும் மாற்றணும். இந்த இரண்டு கட்சியும் மாற்றாத தமிழ்நாட்டில் எதையுமே மாற்ற முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வளவு இலவசத்தை அறிவிக்கிறார்ல, ஏன் சீமான் அவர்களால் எந்த இலவசத்தையும் அறிவிக்க முடியல? அவர் ஆட்சிக்கு வர முடியாது, அதனால அவர் அறிவிக்கல அப்படின்னு சொல்லலாம். இப்போ விஜய் வந்துட்டு நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருக்காரு. விஜய் வந்துட்டு தேர்தல் அறிக்கையில் எத்தனை இலவசங்களை அறிவிக்க போறாரு? பார்க்கிறோம், பொறுத்திருந்து பார்ப்போம், பார்க்கிறோம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜய் அவர்களே கூட இலவச திட்டங்களை அறிவிப்பு செய்கிறார் தேர்தல் அறிக்கையில் அப்படின்னா அந்த இலவச திட்டங்கள் எப்படிப்பட்டதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2020 தேர்தல் அறிக்கையில் சொன்ன இலவச திட்டங்கள் என்ன? கல்வியும் சுகாதாரமும். கல்வியும் சுகாதாரமும். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு. ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சொன்ன திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை எதனா செஞ்சாங்களா? செய்ய மாட்டாங்க. செய்வதற்கான எந்த தகுதியும் அவர்களுக்கு இல்லை. செய்வதற்கு தகுதியுடையவர்கள்கிட்ட ஆட்சி இல்லை. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறார். ஆனால் அவர்கள்ட்ட அதிகாரம் இருக்கா? 2016 தமிழ்நாடு முழுமைக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனித்து நின்றால் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். ஆனால் மக்கள் எவ்வளவு ஆதரவு கொடுத்தாங்க? தமிழ்நாட்டிற்கு தேவை என்ன அப்படின்னு புரிந்து அரசியல் செய்கிறவர்கள் யாரும் இல்லை. வெற்றி பெறுவதற்கு தேவை என்ன அப்படிங்கிறத புரிந்து வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறவர்கள் தான் திராவிட கட்சியை சார்ந்தவர்கள். இலவசத்தை கொடுத்தால் வெற்றி பெற முடியும் என்ற நிலைக்கு திராவிட கட்சிகள் வந்துவிட்டது. ஆனால் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோ திரு சீமான் அவர்களோ அப்படி இல்லை. இலவசத்தை கொடுத்து வாக்கு பெறணும்னா எங்கிருந்து இலவசத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது? அவர் கேள்வி கேட்கிறார். திரு சீமான் அவர்கள் கேள்வி எழுப்புறார். அவர் ஏற்கனவே ஒரு மக்கள் மேடைகளை பேசின ஒரு செய்தி தான். இப்போ எங்களுக்கு விலையெல்லாம் மடிக்கணினி, விலையெல்லாம் மிக்சி, விலையெல்லாம் கிரைண்டரு, விலையெல்லாம் மடிக்கணினின்னு எங்களுக்கு கொடுக்குற இல்லை. இப்போ இது எங்களுக்கு விலையில்லாத நீ கொடுக்குற, ஆனால் உங்களுக்கு விலையில்லாத யாரு கொடுத்ததுன்னு அவர் கேட்டார். எங்களுக்கு விலையில்லாம நீ கொடுக்குற, நாங்க வாங்கிக்கிறோம், ஆனா உங்களுக்கு விலையில்லாம இதை யார் கொடுத்தாங்கன்னு கேட்டார். அப்படின்ற ஒரு கேள்வியை திரு சீமான் அவர்கள் வைக்கிறார். அதற்கு இந்த அரசு கிட்ட பதில் இருக்கா? அப்ப அரசு இதை விலை கொடுத்து தானே வாங்குது. அரசு கொடுத்த அந்த பணம் யாருடையது? ஓ, அரசு விலை கொடுத்து தானே அதை வாங்கிட்டு வருது. அரசு விலை கொடுத்து வாங்கி தானே மக்களுக்கு விலை இல்லாம கொடுக்குது. அப்ப நீங்க கொடுத்த அந்த பணம் யாருடையது? இந்த கேள்விக்கு பதில் கேட்கிறார் சீமான். இந்த பதிலை கொடுப்பதற்கு எந்த ஆட்சியாளருக்கு திராணி இருக்கு சொல்லுங்க? சீமானுடைய இந்த கேள்வியில் இருக்கின்ற நியாயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கெடுத்தாலும் சீமான் மீது, எதற்கெடுத்தாலும் சீமான் அவர்கள் மீது குற்றம் சொல்லுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கேள்வியில் இருக்கின்ற நியாயத்தை புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு இதெல்லாம் இலவசம். இப்போ தேர்தல் அறிக்கையில கல்வி கடனை அரசே ஏற்றுக்கொள்ளும் சொல்லிட்டார். அப்போ இது மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து தான். ஆனா இந்த கடனை அரசு கட்டுது. அது யாருடைய பணம்? அது மக்களினுடைய வரி பணம் தான். ஒட்டு மொத்தமா இல்லை. வறுமை கோட்டிற்கு கீழே யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை கைதூக்கி மேலே விடுவதற்கு இலவசம் தேவைப்படுகிறது. அந்த இலவசத்தை கொடுங்கள். யாருமே மறுக்க மாட்டாங்க, யாருமே அதை எதிர்க்க மாட்டாங்க, யாருமே அதற்கு தடை கோர மாட்டாங்க. ஆனா நீங்க உங்களுடைய இலக்கு ஓட்டு. இவனுக்கு கொடுத்து அவனுக்கு கொடுக்கலனா இவன் போடுவான், அவன் போட மாட்டான் ஓட்டு.
அப்போ ரெண்டு பேர் ஓட்டு வேணும்னா யாருக்கும் மனக்கசப்பு இல்லாத, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத எல்லாருக்கும் கொடுக்கணும். முடிஞ்சு போச்சா கதை? எல்லாரும் போட்டாங்க ஓட்டு, ஜெயிச்சிட்டோமா நாங்க, அதிகாரத்துக்கு வந்து உட்காந்துட்டுமா, ஏத்துறா எல்லா வரியும், கரண்ட் பில்லை ஏற்று, தண்ணி பில்லை ஏற்று, டாஸ்மாக்கை ஏற்று, வீட்டு வரி, நில வரி, எல்லா வரியும் ஏற்று, பத்திரப்பதிவுத்துறை எல்லாத்தையும் ஏற்று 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 ஏற்றுன்னு ஏற்றி அரசு கல்லாவை நிரப்பி அதுக்கப்புறம் இலவசத்தை கொடு, ஒரு துண்டை எடுத்து. இதுதான் அன்பு உறவுகளே திராவிட கட்சியினுடைய அரசியல். நமக்கு தனிப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் மீதோ தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதோ எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்களையும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் பார்த்து தான் இத்தனை கேள்விகளையும் நம்ம வைக்கிறோம். மற்றபடி அவர்கள் மீது நமக்கு தனிப்பட்ட முறையில் எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அன்புமணி அவர்களிடம் இருக்கின்ற தனித்திறமையும் சொல்லிட்டோம், திரு சீமான் அவர்களிடம் இருக்கின்ற தனித்திறமையும் சொல்லிட்டோம். விஜய் வந்து என்ன செய்ய போறாருங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். விஜய் வந்துட்டு எப்படிப்பட்ட அறிவிப்புகளை வெளியிட போறார் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்த்துருவோம். இவ்வளவு தூரம் நம்ம பேசினாலும் எடப்பாடியினுடைய அந்த அறிவிப்பு ஸ்டாலினுக்கு பேரிடி தான். எடப்பாடியினுடைய அறிவிப்பு ஸ்டாலினுக்கு பேரிடி தான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு மயங்கி கிடப்பது இலவசத்தில். இவர் கொடுக்கின்ற இந்த இலவசங்கள் எல்லாமே கவர்ச்சி இலவசங்கள் தான். உண்மையிலேயே மக்கள் மனங்களை இந்த இலவசம் வெல்லும். ஆகையால் 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரியணை ஏறினால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.